வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா தருமபுரி மாவட்டம் மொடக்கேரி வாராகி அம்மன் கோவிலுக்கு தான் நம்ம வந்து இருக்கிறோம். மகாகாளி வாராகி அம்மன் பீடம். வாராகி அம்மனை வழிபடுவதற்கு முன்பு நாம எட்டு வாராகி அம்மன் அவதாரத்தை நாம் பார்க்க போகிறோம். இதுதான் கோயில் நுழைவாயில். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பிரத்யங்காரா தேவி ரொம்ப ஆக்ரோஷமாக சிம்ம வாகனத்தின் மேல் அமர்ந்து காட்சியளிக்கிறார். பார்ப்பதற்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறது. சிம்மாருடா வாராகி அம்மன் சிம்ம வாகனத்தோடு இருக்கிறார். உன்மந்த வாராகி எட்டு கைகளுடன் இருக்கக்கூடிய தெய்வம். சொப்ன வாராகி பசு வாகனம். லகுவாராகி அம்மன் அச்சவருடா வாராகி குதிரை வாகனம். ஆதிவாராகி மகிஷாருட வாராகி மந்திரவாராகி, இப்படி எட்டு வாராகி அம்மன் சிலை இருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா காலபைரவர், எட்டு காலபைரவர் சிலை இருக்கிறது. ருத்ர காலபைரவர், சம்கார பைரவர், பிரசாத பைரவர், உன்மந்த பைரவர், வனதுர்கை அம்மன் நம்ம அடுத்ததா பார்க்க போறோம். ரொம்ப அழகாக இருக்கிறது வனதுர்கை அம்மன் பார்ப்பதற்கு. கபால பைரவர், சண்ட பைரவர், சொர்ண பைரவர், காசி பைரவர் என எட்டு காலபைரவர் சிலைகள் நம்மால் பார்க்க முடியும். அடுத்தபடியா எட்டு காளியம்மன் சிலைகள் இருக்கிறது. தில்லை காளியம்மன். இந்த காளியம்மன் பார்த்தீங்கன்னா பத்து கைகளுடன் இருக்கிறது. ரொம்ப அழகாக. வெட்டுவ காளி எட்டு கைகளுடன் சிம்ம வாகனம். மயான காளி, மயானத்தில் இருக்கக்கூடிய மயானா காளி. வனபத்ர காளி, வனத்தை காக்கும் தெய்வம் வனபத்ர காளியம்மன். கல்கத்தா காளி பத்து கைகளுடன். பெரியாச்சி காளி, சிவகாளி. அடுத்ததாக பார்க்க போறோம் நம்ம வெட்டுடைய காளி. இந்த எட்டு காளி தெய்வங்களையும் நம் வழிபட்ட பின்பு கருப்பண்ண சுவாமி தெய்வத்தை நம்ம வழிபட்டு விட்டு நவவராகி அம்மன், நவகாளி அம்மன். இந்த நவகாளி அம்மன் சிலை முன்பு பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டியதை வேண்டியபடி அருள் தெய்வம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும், பில்லி சூனியம் ஏவல் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இந்த நவகாளியை நவகாளியை வணங்கினால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். மகா நவவராகி அம்மன். இந்த நவவராகி அம்மனை தேங்காயில் தீபம் போட்டு வணங்கினால் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். ஆக்ரோஷமான ஒரு தெய்வம், தன்னை நாடி வரும் பக்தர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம்.
சொர்ண சொர்ண கிருஷ்ண பைரவர். அடுத்தபடியாக நம்ம ஜோதிடரை பார்க்க போறோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நீலம்பரை போரும் இகைத்தினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மகாகாளி வாராகி பீடம் தர்மபுரியிலிருந்து கடவீதி வழியாக காந்தி சிலையிலிருந்து வரும். ஏ கொல்லப்பட்டி அடுத்து மொடக்கேரி. இது வந்து இங்கே மூணாண்டு காலமாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு மூணு வருஷமாக அங்கே வந்து பூஜை புனஸ்காரங்கள் நடந்துட்டு இருக்குது. மகாகாளி வாராகி பீடம் இது. வாராகி பதினாறு அடி, காளி பதினாறு அடி, அஷ்டகாளி, அஷ்டபைரவர், அஷ்டவாராகி. இங்கே ஒரே இடத்துல எட்டு வாராகி, எட்டு பைரவர், எட்டு காளி இருக்கு. எங்கேயும் இல்லாத ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும். அதில் வந்து ஒன்பதாவது வந்து நவ வாராகி, ஒன்பதா நவ காளி. இங்கே வந்து கருப்பு சாமி காவல் தெய்வம் இருக்குது, பிரித்திங்கரா இருக்குது. இங்கே வந்து ஒரு பத்து இருபது மாநிலத்திலேருந்து கொண்டாந்து எல்லாமே ஒரு தேவதைகளை கொண்டாந்து வச்சிருக்கிறோம். செய்வன சூனியம், எதிர்ப்பு, கந்திஷ்டி, கண்ணோம்பல், சிக்கல் பிரச்சனை, அந்த மாதிரி எது இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய பரிகார ஸ்தலம். தேங்காயில் தீபம் போட்டு வேப்பெண்ணெய் ஏற்றி தீபம் ஏற்றணும்னா செய்வன சூனியம், எதிராளி பகையாளி மந்திரம் விலகும். தேங்காய் தேங்காயிலே அதே போல் வாராகிக்கு இளப்பெண்ணெய் ஏற்றி இது பண்ணால் கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, செய்தொழில் மேன்மை எல்லாமே சிறப்படையும். பூசணிக்காயில் வந்து பைரவருக்கு வந்து வேப்பெண்ணெயை போட்டு தீபம் ஏற்றும் போது சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். நெய் ஏற்றி நெய் போட்டு தீபம் ஏற்றலாம். இங்கே திருமண தடைன்னா மஞ்சள் மாலை போடலாம். குழந்தை வர வேணும்னா மஞ்சள் மாலை போடலாம். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அந்த மாதிரி எது இருந்தாலும் மஞ்சள் மாலை போட்டு வேணும்னா அந்த குடும்பம் பிரிஞ்சு இருந்தாலும் ஒன்று சேரும். இவ பூமிக்காரி, இந்த பூமியே வந்து தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறாங்க அம்மா வாராகி. இந்த வாராகியை வணங்கும் போது விவசாயிகள் எல்லாம் பெரிய செல்வாக்கு அடைவாங்க, விவசாயம் பெருகும், பிள்ளைகளுக்கு கல்வி செல்வம் உண்டாகும், எடுத்த காரியம் வெற்றியாகும். அப்படி வாராகி இடத்தில் வாதாடாதே என்ற மாதிரி ஒரு பழமொழி உண்டு. அதே போல வாராகி வந்து கேட்ட உடனே வரம் கொடுப்பாள் வாராகி. தசமகா பத்து வித்தையும் காளி கையில் தான் இருக்குது. ஒன்பது வித்தை ப காளி மகா காளி கையில் தான் இருக்கு. இந்த காளியை வணங்குறவனுக்கு இந்த ஈரேழு லோகத்திலேயும் எதிரி கிடையாது. காளி வாராகினுடைய மறுஸ்வரூபம், காளியினுடைய மறுஸ்வரூபம் வாராகி, வாராகினுடைய மறுஸ்வரூபம் பிரத்யங்கரா. நவ நான்கு வேதத்திலே அதர்வண வேதத்தினுடைய தலைவி மகாகாளி வாராகி என்றவ வந்து அதர்வண வேத தலைவி. இவனை வணங்கும் போது எதிராளி மந்திரம், பகையாளி மந்திரம், செய்வன கட்டு, சூனிய கட்டு, மந்திர கட்டு, மைக்கட்டு, மூலிகை கட்டு, எப்பேற்பட்ட கட்டு இருந்தாலும் கட்டு விலகும். தொழில் வந்து முன்னேற்றமாகும், எடுத்த காரியம் வெற்றியாகும், எதை தொட்டாலும் மேன்மையாகும். இந்த ரெண்டாண்டு ரெண்டரை வருஷ காலத்தில் பெங்களூரில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இப்படி சொல்லக்கூடிய வந்து இருபது முப்பது மாவட்டத்தில் இருந்து, வெளி மாநிலத்திலேருந்து, வெளி மாவட்டங்கள்லேருந்து, Singapore, Malaysia, Canada, Indonesia, Ilangai, Thailand, America அப்படி வெளிநாட்டிலேருந்தெல்லாம் கூட இங்கே வராங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிர அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி, தேய்பிர பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, இந்த மாதிரி நாட்களில் தினதோறும் அபிஷேக அலங்காரம் நடக்கும், சிறப்பு பூஜைகள் நடக்கும். அமாவாசை பௌர்ணமியில், தேய்பிர பஞ்சமியில், தேய்பிர அஷ்டமியில் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பிரச்சனைக்குமே அங்கே வந்து தீர்வு உண்டு. தினந்தோறும் ஆலயம் வர மக்களுக்கு ஜோதிடம் பிரசன்னம் பார்க்கப்படும். சகல விதமான கலசங்கள் வந்து கட்டி ஹோமங்கள் செய்து தரப்படும். கணபதி ஹோமம், துர்கை ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமங்கள் செய்து தரப்படும். இந்த ஆலயத்தில் திருமண தடை, குழந்தை வரம், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லைன்னா குழந்தைக்கு வந்து அம்பாளை வேண்டிக்கிட்டு மாலை போடும்போது குழந்தை வரம் பிறக்குது. செல்வம் செல்வாக்கு நோய் நொடி பிணி நீங்குது. இதை வந்து முறையான முறையில் இங்கே ஆலயத்தில் வந்து அணுகி இங்கே இருக்கிற விஷயங்களை சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டு செஞ்சீங்கன்னா, இது ஐம்பது ஆண்டா காலத்தினுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அந்த காரியத்தை அம்மா வந்து வாராகி தடையில்லாமல் முடிச்சு கொடுப்பா. எல்லா பிள்ளைகளும், எல்லா பக்தர்களும், பக்த கோடிகளும், ஆன்மீகவாதிகளும், சிவனடியார்களும், ஓம் சக்தி பக்தர்களும் அனைவரும் வந்து அம்மனுடைய அருள் பெற்று ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றம் முசியாது பல்லாண்டு பல்லாண்டு வாழ்னுன்னு மகாகாளி வாராகி வேண்டிக்கிறோம். ஜெய் மகா வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஆதி வாராகி, சொர்ண வாராகி, சொப்பன வாராகி. அம்பாள் சகல குழந்தைகளுக்கும் சகல ஐஸ்வர்யமும் கொடுக்கணும்னு மகா காளியை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பைரவர் வந்து எண்பது டன்னில் இருபத்தஞ்சு அடி உயரத்தில் இருக்குது. பைரவர் வந்து எங்கேயும் இல்லாத மாதிரி பத்து கரங்களோட வந்து பைரவர் இருக்கிறாரு. இது சொர்ணாகர்ஷண பைரவர். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லைன்னாங்க. இந்த பைரவர் வணங்கும் போது அறுபத்தி நாலு பைரவரில் சொர்ணாகர்ஷண பைரவர் தான் சிவனுக்கு ஒப்பானவர். இங்கே வந்து இருபத்தஞ்சு அடி உயரத்தில் வந்து வச்சிருக்கிறோம். கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி கார்த்திகை ஒன்றில் வந்து நம்ம இங்கே கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. அதுக்கு சிறப்பான வந்து இந்த யூடியூப்பை பார்க்குற பக்தர்கள் எல்லா பிள்ளைகளும் வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து கலந்துக்கின்னு இந்த விழாவில வந்து சிறப்படைஞ்சு பைரவருடைய அருள் பெற்று எல்லா குழந்தைகளும் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு பைரவர் வேண்டி வணங்கிக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். எங்கள் சேனலுடைய நேம் பார்த்தீங்கன்னா seven is God. இத்துடன் உங்களுடன் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.